எல்லாருக்கும் வணக்கம் விதவுட் மீ ஹாட் ஸ்பாட் டூ டுடெண்ட் ஹேப் பி பாசிபிள்னு சொல்கிறாங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது கண்டிப்பாக டுட் ஹேப் இன் பாசிபிள் குட் கான்டென்ட் இஸ் ஆல்வேஸ் பாசிபிள் இன் எனி சினாலியோ இன் எனி இண்டஸ்ட்ரி ஸோ அது வந்து நிறைய படங்கள் தொடர்ந்து ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்குது அந்த இடத்துல ஹாட்ஸ்பாட் ஒன் அதை ப்ரூவ் பண்ணிச்சு ஸோ இட்ஸ் ஆல்வேஸ் கோயின் பி பாசிபிள் டு மேக் குட் சினிமா விதவுட் எனி நேம்ஸ் அட்டாச் டு இட் ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நானும் வந்து உங்களை மாதிரி ஒரு விஷயம் இங்கே ஷேர் பண்ணோம்னு நினச்சேன் உங்கள் இந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும்போது நான் என் ஃப்ரெண்ட்ஸோடு உட்காந்துருந்தேன் அண்ட் பார்த்த உடனே எனக்கு பயங்கர கோவம் வந்துச்சு நான் நேராக ஃபோன் எடுத்து கலைக்கு ஃபோன் அடித்தேன் என்னடா படம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஏன்னா எனக்கு வந்து பொதுவாக என்னோடய திங்கிங் என்னென்னா சினிமா ஆல்வேஸ் இன்ஃப்ளூயன்சஸ் பீப்புள் அவங்களோட மைண்ட் செட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற ஒரு மிகப்பெரிய டூல் வந்து சினிமா அண்ட் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் அண்ட் சோஷியல் மீடியா வேர்ல்டில் வந்து ஈஸியாக ரீச் ஆகுது எல்லோருக்கிட்ட குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள்கிட்ட வந்து ரீச் ஆகிறதுக்கு உண்டான நேரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது ஒரு வைரலாக ரீச் ஆகிடுது ஸோ இது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கோவம் வந்தது நம்ம நல்லது சொல்கிறோமோ இல்லை இந்த மாதிரி விஷயம் ஏன் இவங்க பண்ணுறாங்க டேரக்டர்ஸு இப்போ ஒரு ஒரு ஹிட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு உடனே கோவம் வந்து கலைக்கு ஃபோன் அடித்து நான் பேசினேன் ஆமாம் ஆமாம் மச்சான் எனக்கே ஒரு மாதிரி தான்டா இருக்குது எனக்கு ஒன்றும் புரியல டேய் நீதாடா படம் பண்ணியிருக்கேன் உன் என்னடா புரியல அப்படின்னு ஆனால் அவன் கதை சொல்லும்போது அப்படி இல்லைடா நீ பேசினேன் டேரக்டர்கிட்ட பேசினேன் ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை படத்தில் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொன்னான் அதேப்டா படத்தில் இல்லாத இப்படி நீங்கள் ட்ரெயிலில் காட்டுவீங்க இப்போ என்ன ட்ரெய்லர் இருக்கோ அதனால் படத்தில் வரும் அப்படின்னு சொன்னேன் மச்சான் அவன் சொல்கிறான் சரி நம்பவும் பார்ப்போம் அப்படின்னா எனக்கு பிடிக்கல மச்சி இப்படிலாம் பண்ணாதரா அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சேன் அதுக்கப்புறம் உங்கள் ப்ரெஸ் மீட்லாம் வீடியோஸ்லாம் பார்க்கும்போது பயங்கரமாக காரசாரமான கான்வர்சேஷன்லாம் நடந்தது அதுவும் பார்த்தேன் உங்கள் கோவம் இல்லாமல் நியாயமாக இருக்குன்னு கூட நினச்சேன் அதுக்கப்புறம் திடீர்னு ரிவ்யூஸ் வரும்போது அதுக்கு முன்னாடி அவர் விக்னேஷ் வந்து பேசின விஷயம் இந்த மாதிரி படம் நல்லா இல்லைன்னா சேர்ப்பால் கூட அடிங்க அப்படின்ட்டு அதுவும் பார்த்தேன் ஏன்னா இந்த டேரக்டர் இப்படி கான்ஃபிடென்ஸாக இப்படி ஒரு கான்ஃபிடென்ஸை வச்சு பேசுகிறாரு அப்படின்ட்டு அதுக்கப்புறம் உங்கள் விமர்சனங்கள் பார்த்த உடனே நானே கொஞ்சம் சர்ப்ரைஸ் ஆனேன் பரவாயில்ல என்ன நம்ம எதுவும் நினச்சோம் அந்த வேற எதுவாக இருக்குது அப்படின்ட்டு ஸோ வாஸ் வெயிட்டிங் டு வாட்ச் த ஃபில் நான் ஷூட்டில் இருந்தேன் என்னால் தேட்டரில் பார்க்க முடியல ஓடிடியில் வந்த அன்னிக்கே நான் வந்து இந்த படம் போட்டு பார்த்தேன் அண்ட் எவ்ரி ஸ்டோரி என்ன சொல்ல போகிறான் என்ன சொல்ல போகிறான் அப்படின்னு பார்த்துட்டே இருக்கும்போது ஒவ்வொரு ஸ்டோரியும் வந்து பார்த்தீங்கன்னா என்னை கொஞ்சம் யோசிக்க வச்சிது சர்ப்ரைஸ் பண்ணிச்சு சிந்திக்க வச்சுது அண்ட் ஐ ஸ்டார்டட் அப்ரிஷியேட்டிங் த டைரக்டர் ஃபார் ஹிஸ் கட்ஸ் அதான் நான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளே பண்ண ப்ரோமோ வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா அதை நானாக சொன்னது எனக்கு உங்கள் கட்ஸ் ரொம்ப பிடிச்சது ப்ரோ அதுதான் நான் ஆசைப்பட்றேன் இட்ஸ் நாட் ஈஸி டு மேக் அ ஃபில்ம் இன் டுடேஸ் சினாரியோ அண்ட் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணி இந்த மாதிரி ஒரு டீசர் பண்ணி ஏன்னா ஒரு விஷயம் வந்து நாலு பேருக்கு அட்ராக்ட் ஆகணும்னா அது ஏதோ ஒன்று ஒரு கோட்டிங் தேவைப்படுது அந்த மாதிரி ஒரு உலகத்தில் தான் இருக்கும் அந்த கோட்டிங்காக தான் நான் வந்து அந்த ட்ரெய்லரை பார்த்தேன் அண்ட் ஐ ரிய ரியலி ரியலி என்ஜாய்டிட் எஸ்பெஷலி த லாஸ்ட் எபிசோட் வந்து எனக்கு கலையோட எபிசோட் தான் ரொம்பவே பிடிச்சிது ஏன்னா சம்வேர் ஐ ஃபீல் தட் இன்னைக்கு இருக்கிற உலகத்தில் வந்து குழந்தைங்களோட குழந்தைகள் வந்து அவங்களோட இன்னோசன்ஸை வந்து லூஸ் பண்ணிடுறாங்க சீக்கிரமாக அண்ட் அதுக்கு நம்மளும் ஒரு காரணமாக இருக்கும் அஸ் அஸ்பைரன்ஸ் வி ஷுட் பி கேர்ஃபுல் டூ டு லெட் தம் என்ஜாய் தட் இன்னோசன்ஸ் அதை பார்த்துட்டு நான் ரொம்ப யோசித்தேன் என் பையனுக்கு வந்து கண்டிப்பாக நான் இந்த மாதிரி எக்ஸ்போசஸ் எக்ஸ்போஷர் கொடுக்கக்கூடாது அவனை நான் கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணி அந்த இன்னசென்ஸ் அவன் என்ஜாய் பண்ணோன்னு நான் ஃபீல் பண்ணேன் ஸோ அந்த ஃபீலிங் வந்து என்ன எனக்கு வந்த உடனே ஐ வாஸ் ரியலி ஹாப்பி அன்றைக்கி இன்றைக்கி நைட்டை வந்து டேரக்டர்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி ஐ திங்க் ஐ ஃபினிஷ் வாட்சிங் த மூவி அரவுண்ட் டூ தேர்ட்டி த்ரீன்னு நினைக்கிறேன் இந்த நைட் அப்பயே பேசணும்னு சொல்லி நம்பர் கண்டுபிடிக்க ட்ரை பண்ண எனக்கு கிடைக்கல துரைக்கு வந்து மெசேஜ் போட்டு வச்சுருந்தேன் துரை எனக்கு வந்து நம்பர் அனுப்புங்க டேரக்டர் நம்பர் ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் ஐ திங்க் ஐ ஸ்போக் டு த டெரக்டர் ஐ ரியலி ஜென்வன்லி ஃப்ரம் மை ஹார்ட் ஐ விஷ்டிம் அண்ட் ஐ டோல்டிம் ஐ விஷ் மோர் சட்ச சினிமா இஸ் மேட் அண்ட் ஐ டோல்டிம் தேங்க்யூ ஃபார் ஆல்சோ டீச்சிங் மீ தேட் டோண்ட் ஜட்ஜ் அ புக் பை இட்ஸ் கவர் அது வந்து நம்ம எல்லாரும் ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடுறோம் எல்லாரையும் ஒவ்வொருத்தர் பின்னாடி என்ன இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியவே தெரியாது அது வந்து என்ன மறுபடியும் வந்து புரிய வச்சுங்க இந்த படம் மூலயமா அண்ட் நீங்கள் சொல்ல வந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி நான் அப்ரிஷியேட் பண்ணேன் அண்ட் ஐ டோல்டிம் லெட்ஸ் மீட் மீட் பண்ணும்போது துரை வந்து என்கிட்ட சொன்னார் டைரெக்டர் இந்த மாதிரி அடுத்தது பிளான் பண்ணுறாரு அப்படின்னும் போது அது ஆசியம் என்ன வச்சுருக்கீங்க சரி இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறது அண்ட் தென் ஹி நரேட்டட் த என்டையர் ஸ்கிரிப்டு மீ எனக்கு ரொம்ப பிடிச்சது மறுபடியும் எவ்ரி ஸ்டோரி வாஸ் வெரி யூனிக் திருப்பி அவர் சொல்ல வ வர விஷயங்கள் வந்து நல்லா இருந்தது என்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அது வந்து திருப்பி எல்லோருக்கும் அப்ளை ஆகும் எல்லோரும் யோசிப்பாங்க என்னோட பர்சனல் ஃபேவரட் வந்து அந்த லாஸ்ட் கதை அதை நீங்கள் எல்லோரும் பாருங்கள் அது ஏங்கிறது உங்களுக்கு தெரியும் ஐ திங்க் தேட் வாஸ் மை மோஸ்ட் ஃபேவரட் இன் த செகண்ட் பார்ட் ஆல் ஸ்டோரிஸ் வே குட் பட் என்னோட பர்சனல் ஃபேவரட் அந்த ஃபோர்த் ஸ்கிரிப்ட் அது ஏங்கிறது வென் யூ வாச் ப்ராபப்ளி ஆல் அதுவோ சின்ன ஒரு டிபேட்டாக கூட ஆகும் அந்த ஒரு டாபிக் மேலே வரும்போது பட் ஐ எம் லுக்கிங் ஃபார்வர்ட் டு இட் அண்ட் தென் வி டிஸ்கஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது துரை கிட்ட நான் பேசும்போது துரை சொன்னார் இல்லை தேர் இன்ட்ரெஸ்டட் வீல் கொலாபரேட் ப்ரெசன்ட் பண்ணலாம் கதையை அப்படின்ட்டு நான் தாராளமாக பண்ணலாம் துறை ஐ வில் பி ரியலி ஹாப்பி டு டூ இட் ஸோ விஷ்ணு விஷால் ஸ்டுடியோஸ் நான் இப்போ ஒரு சீரியஸாகவே ஒரு ப்ரொடியூசராக மாறி மாறிலான்னு முடிவே பண்ணிட்டேன் அதோட ஃபர்ஸ்ட் முயற்சி தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹாட்ஸ்பாட் டூ ஏன்னா ஐ திங்க் க்ரியேட்டிவ்லி என்னோடய ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஜேர்னிக்கு அப்புறம் ஐ திங்க் க்ரியேட்டிவ்லி என்கிட்ட ஏதோ ஒன்று ஒரு ஒரு நல்ல விஷயம் இருக்குது அம் ஏபிள் டு ஜட்ஜ் அண்ட் ஐ திங்க் தட் இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்ட் ஆஃப் சினிமா அந்த ஜட்மெண்ட் வந்து எனக்கு ஓரளவுக்கு இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையோடு இனிமேல் நல்லா நிறைய படங்கள் பண்ணணும் சப்போர்ட் பண்ணணும் நிறைய கான்டென்ட்டை கொண்டு வரணும் அப்படிங்கிறது நான் ஃபுல் ஃப்ளேஜாக டிசைடே பண்ணிட்டேன் அண்ட் அந்த விதத்தில் என்னோட பிரதரோட ஃபிலம் ஓஹோ எந்தன் பேபி அதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் லான்ச் பண்ணுறேன் நிறைய ஃபர்ஸ்ட் டைமர்ஸ் டைரக்டர் கிருஷ்ணா டைரக்ட் பண்ணுறாரு அவரோட ஃபர்ஸ்ட் ஃபியூச்சர் ஃபில் இதுலையும் பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் அசோசியேட் ஆகிருக்கிறாங்க என்னோடய ஃப்யூச்சர் ப்ரொடக்ஷன்ஸ் ஒன்று ஒன்றா இப்போ நான் அனௌன்ஸ் பண்ணிகிட்ருக்கேன் ஐ ஹாவ் அ குட் லைன் அப் ஆஃப் ஃபில்ஸ் காட்ஸ் கிரேஸ் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு லாஸ்ட் டூ இயர்ஸ் பட் சாலிட் லைன் அப் வச்சிருக்கிறேன் என்னோடய ப்ரொடக்ஷன் ஹவுஸில் நிறைய அகெயின் நியூ டேலண்ட்டோட ஒர்க் பண்ணுறேன் ஐ ஆம் லுக்கிங் ஃபார்வர்ட் ஐ ஆம் வெரி கான்ஃபிடென்ட் பிகாஸ் ஐ ஐ ஐ நோ ஃபார் அ ஃபேக்ட் அண்ட் அதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன் நல்ல படங்களை என்றைக்குமே அது மீடியா இருக்கட்டும் ப்ரெஸ்ஸாக இருக்கட்டும் அண்ட் ஆடியன்ஸாக இருக்கட்டும் என்றைக்குமே கைவிட மாட்டாங்க நான் இன்னைக்கு ஒரு ப்ரொடியூசராக இந்த ஸ்டேஜை நிற்கிறேன் ஸ்ட்ராங்காக இனிமேல் ப்ரொடியூஸ் பண்ண பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்னா அதுக்கு எங்கேயோ முக்கியமான காரணம் ப்ரெஸ் அண்ட் மீடியா ஒரு ஆக்டராகவும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க அண்ட் இப்போது ஒரு ப்ரொடியூசராக ஃபுல் ஃப்ள் ப்ரொடியூசராகவும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஐ ஐம் லுக்கிங் ஃபார்வர்ட் டு ஸ்பாட் டூ அண்ட் பிரசென்ட்டிங் மோர் சர்ச் ஃபில்ம்ஸ் அண்ட் விக்னேஷ் கார்த்திக் கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது அவரோட கட்ஸ் தான் ஒரு சின்ன நக்கல் இருக்குது அவர்கிட்ட நான் அவரோட இந்த ப்ரோமோ நடிக்கும்போதே வந்து அவர்கிட்ட சொன்னேன் ப்ரோ கொஞ்சம் நக்கலான ஆள் தான் நீங்கள் ஆனால் ஐ லைக் இட் ஐ லைக் யர் கான்ஃபிடென்ஸ் இப்படி தான் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சார் சார் எதாவது தப்பாக பேசு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது இப்படி தான் இருக்கணும் ரொம்ப அமங்கி ரொம்ப அடங்கி போனாலும் இந்த உலகம் நம்மளை மதிக்காது அப்படின்னு சொன்னேன் ஸோ யூ ஐ ஐ ஐ ரியலி லைக் தட் ஆட்டிடியூட் ஆஃப் ஹிஸ் அண்ட் யூல் சி தட் இன் ஆல் ஹில்ஸ் ஃபில்ம்ஸ்ன்னு நினைக்கிறேன் அண்ட் ப்ரொடியூசர் பாலா சார் அண்ட் சுரேஷ் சார் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் வந்து சப்போர்ட் பண்ணி அவருக்கு பண்ணாங்க ஸோ ஐ தாட் ஒரு ப்ரொடியூசர் வந்து இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் எடுத்து சப்போர்ட் பண்ணி பண்ணும்போது பீப்புள் லைக் மீ ஹூ கேன் அஃபோர்ட் டு பி அ பார்ட் ஆஃப் சச் மூவிஸ் அண்ட் சச் ஸ்கிரிப்ட்ஸ் ஷுட் ஆல்சோ கம் ஃபார் டு சப்போர்ட் அண்ட் ஸோ வாட் எவர் சப்போர்ட் ஐ கேன் கிவ் ஃப்ரம் மை சைட் ஃப்ரம் மை ப்ரொடக்ஷன் ஐ வில் ஆல்வேஸ் பி தேர் ஃபார் சச் ஃபில்ம்ஸ் அண்ட் ஐ வாண்ட் டு தேங்க் துரை ஹேர் ஸோ துரை டி டி கம்பெனி வச்சிருக்கிறாரு ஸோ துரையும் நானும் சேர்ந்து தான் இப்போ எல்லா படங்களும் பண்ணுறோம் ஏன்னா ப்ரொடக்ஷன் இஸ் நாட் அன் ஈஸி டாஸ்க் ஸோ ஐ ரெக்வஸ்டட் துரை டு கம் ஆன் போர்ட் சின்ஸ் ஐ வாண்ட் டு எக்ஸ்பேண்ட் மை ப்ரொடக்ஷன் வி ஆர் கொலாபரேட்டிங் வித் அ லாட் ஆஃப் ஸ்டுடியோஸ் அண்ட் வீஆர் கம்மிங் அப் வித் அடாட் ஆஃப் கான்டென்ட் இன் ஃபியூச்சர் அண்ட் மை மெயின் ரைட் பர்சன் இஸ் துரை இன் தேட் ஆஸ்பெக்ட் ஸோ தேங்க் யூ துரை அண்ட் தேங்க் யூ எவ்ரி ஒன் இங்கே வந்தீங்க ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் ப்ளீஸ் கண்டினியூ சப்போர்ட் அண்ட் லவ் தட் யூ கிவ் ஃபர் குட் ஃபில்ம்ஸ் யூ ஸோ மச்